கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இப்பொழுது தியானிக்க வேண்டிய வேத வசனமாவது மத்தேயு 25வது அதிகாரம் 13வது வசனத்தை தியானிக்கலாம். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள் என்று சொல்லப்படுகிறது. விழித்திருங்கள், எப்பொழுதும் விழித்திருங்கள். மனுஷகுமாரனுடைய வருகை இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனை ஃபுல்லுமே நாம் இருக்கின்ற காலத்திலேயே ஆண்டவர் வந்தால் நலமாக இருக்குமே, அவரை நம்மளுடைய கண்கள் பார்க்கணுமே என்று எல்லா கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. இந்த நாளிலிருந்து அந்த நாட்களிலிருந்தே அந்த மாதிரியான சிந்தனைகள் இருப்பது உண்டு. இதை குறித்து நான் ஒரு சின்ன ஒரு சிறு கதையாக உவமையாக சொல்கிறேன். அதாவது சுனாமி வருவதை எதிர்பார்த்துக்கிட்டு கடற்கரையில் உட்காந்து குடிசை போட்ட ஒரு கதையை போல இருக்குது. அப்போ முதலாவது அந்த நம்ம சுனாமி வருவதை பார்க்கணுங்கிறது ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஆனால் அது கடற்கரையில் உட்காந்துக்கிட்டு குடிசையில் உட்காந்துக்கிட்டு நம்ம பார்க்குறோம் பாருங்களேன், அதுதான் தப்பு. வந்தால் நம்மளை தான் முதலாவது அடித்து சென்றோம். அது மாதிரி தேவனுடைய இரண்டாம் வருகையை நாம் எதிர்பார்க்கிறது தப்பு கிடையாது. அவர் வந்தால் நம்ம அதுக்கு பாத்திரவான்களாக இருக்கிறோமா என்பதை யோசிக்கிறது அவசியம். இன்றைக்கி அந்த மாதிரியான ஒரு யோசனைகள் போதுமான அளவிற்கு இல்லை. இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை ஒரு மகாபெரிய உபத்திரவங்கள்லாம் கடந்த பிறகுதான் அவருடைய வருகை வரும் என்பதை வேதம் அழகாக எவ்வளவோ இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்ம இன்னும் நம்மளுடைய லைஃப்லேயே போதுமான அளவுக்கு உபத்திரவப்படாத பட்சத்தில் அல்லது போதுமான அளவிற்கு பரிசுத்தமான வாழ்க்கை வாழாத பட்சத்தில் அவருடைய வருகை வருமானால் நாம் எந்த இடத்த அடைவோம் என்பதை யோசிக்கணும். என்னமோ நம்ம எல்லா விஷயங்கள்லையுமே இயேசுவுக்கு நிகராக அல்லது அட்லீஸ்ட் ஒரு பாஸ் ஆகுகின்ற நிலைமையில பர்சன்டேஜில் பரிசுத்தத்தில் இருப்பவர்களை போன்று நாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பது அவசியம் இல்லை. அதுக்காக ஆண்டவர் இந்த நாட்களில் வரக்கூடாது என்றோ அல்லது இந்த நாட்களில் வரமாட்டார் என்றோ நான் சொல்லலை. அவருடைய வருகையை பார்ப்பதற்கு முன்பு அவர் வருகைக்கு நாம் எந்த அளவிற்கு ஆயத்தமாக இருக்கிறோம் என்பதை நம்ம யோசிக்கணும். அதற்காக தான் இயேசுசாமி அந்த நாட்களிலே சொன்னார், என்னென்னா எல்லாவற்றிலும் நீங்கள் விழித்திருங்கள் என்று சொல்கிறார். அதற்கு ஆயத்தமாயிருங்க என்று சொல்கிறார். அப்போ ஆயத்தம் என்பது என்ன? ஆயத்தம் நம்ம இருக்கிறோமா என்பதை குறித்து யோசிக்கணும். ஜெபத்தில் விழித்திருக்கிறோமா? வேத காரியங்களில் முக்கியத்துவம் கொடுக்குறோமா? சத்தியத்தில் இஷ்டப்படுறோமா? ஆவிக்குரிய வாழ்க்கையில் வாழ்வதில் நம்ம முன்னேறி செல்லுகிறோமா என்பதெல்லாம் நம்ம யோசிக்கணும். பேதுரு கூட ஒரு இடத்துல சொல்கிறார், பேதுரு 2 பேதுரு 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது வசனத்தில், தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருங்க, விழித்திருங்கள், ஏனெனில் பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடுகிறான் என்று சொல்லப்படுது. அப்போ நமக்கு அந்த அளவிற்கான ஒரு தெளிந்த புத்தி, பிசாசை எதிர்த்து ஜெயித்து நாம் அவனை நம்மளுடைய காலடியில் மிதிக்கும்படியான ஒரு பலனை உடையவர்களாக இருக்கிறோமா? இயேசுசாமி அவர் ஜெயித்தார், அவர் நமக்கு ஒரு முன்மாதிரியானவர். ஆனால் அதுக்குன்ட்டு நமக்கு என்ன பாவமே வரலையா? பிசாசினுடைய தந்திரங்கள் நமக்குள்ளே வந்து நம்ம கட்டுப்படலையா? இப்போ கட்டுப்படுறோம்னா என்ன அர்த்தம்? நம்ம இன்னும் ஜெயிக்கலைன்னு அர்த்தம். அவர் ஜெயித்தது போன்று நாம் ஜெயிக்கலை. அவர் ஜெயித்த அந்த பிசாசை நாமும் ஜெயிக்கிறவர்களாக இருக்கணும். அதுதான் ஒரு கிறிஸ்தவத்தினுடைய ஒரு நோக்கமே. எனவே அந்த தெளிந்த புத்தி நமக்குள்ளாக இன்னும் இருக்குதானாக்கா, நீங்களே சமுதாயத்தை ஒரு சாதாரணமாக நீங்கள் யோசித்து பாருங்கள். அல்லது கிறிஸ்தவ சமுதாயத்தை, நான் உலக சமுதாயத்தை கூட சொல்லலை, கிறிஸ்தவ சமுதாயத்தை யோசித்து பாருங்கள். நாம் உலக சமுதாயத்தை மையப்படுத்தி தான் கிறிஸ்தவ சமுதாயமே இன்னைக்கு உருவாகிக்கிட்டு இருக்குது. கிறிஸ்தவ சமுதாயத்தை மையப்படுத்தி உலக சமுதாயம் மாறலை. அப்படின்னா ஆவிக்குரிய வாழ்க்கை நம் மத்தியில் மிகவும் குறைந்ததாக இருக்குது. ஆரம்ப நாட்களில் இருந்த ஒரு விசுவாசத்தன்மை ஒவ்வொரு மனிதன் ஒவ்வொரு நபரிடத்துலையும் அவன் மரணம் அடைவதற்குள்ளாக அவன் முன்னேறி செல்வதில்லை, அவன் குறைந்து காணப்படுறான். ஒவ்வொரு நபர்களுமே அந்த அளவிற்கு பாவத்தை எதிர்த்து ஜெயிக்க முடியாத ஒரு மனநிலைகளில் நம்ம தள்ளப்படுறோம். எனவே பாவத்தில் இருந்துக்கிட்டு நாம் இயேசு கிறிஸ்துனுடைய வருகையை பார்க்கணும்னா அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? 2000 வருடங்களுக்கு முன்பே அவருடைய வருகையை எதிர்பார்த்த அநேக பரிசுத்தவான்கள் உண்டு. வேதத்தில் பல இடங்களில் சொல்லப்படுது. அவர் தாமதிக்கிறார் என்று எண்ணுகிறபடியினாலே ஒருவரும் கெட்டு போகாததற்காக அவர் நமக்கு தாமதமாக இருக்கிறார் என்று கூட சொல்லப்படுகிறது. அப்போ நம்ம எல்லாரும் கெட்டு போகாதபடிக்கு அவர் தாமதமாக இருக்கிறார்னா, அவர் சித்தத்தை நிறைவேற்ற அவர் நமக்காக தடை பண்ணுகிறார்னா நம்ம எந்த அளவுக்கு யோசிக்கணும். ஆவிக்குரிய ஒரு வாழ்க்கைக்கு நம்ம அதிக கவனம் செலுத்துகிறவர்களாக இருப்பது நல்லது. எனவே அவர் வருகையிலே நாம் விழித்திருக்கணும் ஜபத்தில். அதுவும் இன்றைக்கு ஜபம் எந்த நோக்கத்தோடு செயல்படுகிறது? இந்த பூமிக்கு எதுவான வளர்ச்சி, இந்த பூமிக்கு எதுவான சமாதானம், இந்த பூமிக்கு எதுவான முன்னேற்றங்களுக்கான ஜபங்கள் மாத்திரமே இருக்குது. தேசத்தில் ஐக்கியங்களோ அல்லது இந்த பூமியில் இருக்கிற எல்லா மனுஷர்களும் ஒருமன சிந்தனைகளோ அல்லது எல்லாரும் சமம் என்ற அந்த உணர்வுகளோ எதற்கும் நம்ம பாரத்தோடு ஜெபிக்கிறது கிடையாது. ஜெபம், அதற்காக ஜெபிக்கிற ஜெபம் கூட ஒரு வியாபார சந்தையாக மாறிக்கொண்டு தான் இருக்குது. எனவே ஒரு ஆத்ம பாரத்தோடு ஜெபிக்கிறதும் அதிலேயும் குறைவாக காணப்படுது. எனவே விழித்திருந்து ஜெபிக்கிறது, ஆவிக்குரிய காரியங்களுக்காக விழித்திருந்து ஜெபிக்கிறது அவசியம். அவருடைய வருகைக்கு அது ஒரு படியாக இருக்கிறது. எனவே அவர் இந்த பூமிக்கு இப்பொழுது வருவாரானால் நாம் அதற்கு ஆயத்தமாக இருக்கிறோமா? நம்ம இன்னும் வேதத்தில் ஞானஸ்நானம் பெற்றவர்களாய் சீசராகி ஞானஸ்நானம் பெறும்படியாக வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்னைக்கு ஞானஸ்நானத்தை தான் முதலாவது எடுக்கிறோமே தவிர சீசத்துவங்கிற அந்த உணர்வே இல்லாமல் இருக்கிறோம். அப்போ என்ன அந்த ஆரம்ப அடிப்படையினுடைய சத்தியத்தையே இன்னைக்கு அநேக ஊழியத்தில் செயல்படுவது கிடையாது. பல பாஸ்டருங்க ஞானஸ்நானம் கொடுத்தா போதும் அவங்கள நம்ம சபைக்கு கொண்டு வரலாங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குதே தவிர அவர்கள் சீசத்துவத்தை உணர வைத்து ஞானஸ்நானம் கொடுக்கணும், அதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்குங்கிறத நம்ம உணர்றது கிடையாது. அப்போ நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எந்த நிலைகளில் இருக்கிறோம் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் வருகை நாம் ஆயத்தமாக இருக்கணும். இந்த பூமியில் அநேக உபத்திரவங்கள் எல்லாம் வரும், அப்பொழுது அவருடைய வருகை வரும் என்று சொல்லப்படலை. அவருடைய வருகைக்கு அது ஆரம்பமாக இருக்கிறது என்று மார்க்கில் கூட 8வது அதிகாரம் 13வது அதிகாரம் 7வது 8வது வசனத்தில் அவர் சொல்கிறார். மார்க் யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படும்போது கலங்காதேயுங்கள், இவைகள் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். பஞ்சங்களும் கலகங்களும் உண்டாகும். இவைகள் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று சொல்றார். அப்ப வேதனைகளின் ஆரம்பம் இது ஒரு எத்தனை காலங்கள் நீடிக்கும், எத்தனை ஜென்ரேஷன் நீடிக்கும்னு கூட சொல்ல முடியாது. எனவே வேத காரியங்களின் நிமித்தமாக அவருடைய வருகை தடைபடலாம், அதாவது தாமதமாகலாம். எனவே இந்த நாம் இருக்கின்ற நாட்கள்லேயே வர வேண்டும் என்ற ஒரு ஆணவ எதிர்பார்ப்பு இருக்கு இல்லைங்களா? அது நம்ம மத்தியில் அவசியம் இல்லை. அவர் வருகையை நாம் எதிர்பார்ப்பது அவசியம் இல்லை. ஆனால் அவர் வருகையில் நாம் செல்லுவது அவசியம் என்பதை நம்ம புரிந்தாலே கர்த்தருடைய தீர்மானத்தை, இயேசுவினுடைய தீர்மானத்தை, சித்தத்தை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். இது வருகையின் ஆரம்பமாக உங்களுடைய மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தேவன் உங்களை வைத்து பெரிய காரியத்தை செய்வார்.